அரக்கோணம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் கணினியில் பயிர் பதிவேற்றம் செய்ய போதுமான அடிப்படை வசதிகளை செய்து தராத நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் டிஜிட்டல் கிராப் சர்வே பணி மேற்கொள்ள தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் தேவையான அடிப்படை கட்டமைப்பு ஏதும் ஏற்படாமலும் நடைமுறைக்கு சாத்தியமற்ற வகையில் கிராம நிர்வாக அலுவலர்களை மட்டுமே வைத்து இத்திட்டத்தில் செயல்படுத்த இருப்பதாலும் கிராம நிர்வாக அலுவலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ச்சியாக நிறைவேற்றி தர மறுத்ததாலும் இப்பணி முழுக்க முழுக்க வேளாண் துறை சார்ந்த பணி என்பதால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இப்பணி கிராம நிர்வாக அலுவலர்கள் செய்ய மறுத்தனர். அதனைத் தொடர்ந்து வருவாய் நிர்வாக ஆணையர் பேச்சுவார்த்தைக்கு பின் டிஜிட்டல் கிராப் சர்வே பணி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இப்பணிகளை மேற்கொள்ள டேப் மற்றும் இணைய வசதி ஏற்படுத்த தரவில்லை என்றும் அதேபோல் கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது பணிச்சுமை திணிக்கப்படுவதை கைவிடக் கோரியும் கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் அனைத்து கோட்டாட்சியர் அலுவலகங்கள் முன்பு மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக அரக்கோணம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திரண்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கோடி கைகள் போராடும்,
கோடி கைகள் போராடும், போராடும் எங்களுக்கு கொள்கை உண்டு கோஷம் உண்டு,
போராடும் எங்களுக்கு கொள்கை உண்டு கோஷம் உண்டு, கொள்கை உண்டு கோஷம் உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, தோல்வி இல்லை, தோல்வி இல்லை, ஒன்றுபட்ட எங்கள் முன்,
கொள்கை உண்டு கோஷம் உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, தோல்வி இல்லை, தோல்வி இல்லை. ஒன்றுபட்ட எங்கள் முன், ஒன்றுபட்ட எங்கள் முன்
ஒன்றுபட்ட எங்கள் முன், அதிகாரங்கள் தூள் தூள்,
அதிகாரங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள்.
அதிகாரங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம். உறுப்பினர்கள் ஒற்றுமை, உறுப்பினர்கள் ஒற்றுமை, உறுப்பினர்கள் ஒற்றுமை. போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி. வாழ்க.